வணக்கம். ஒரு நாள் காலையில நீங்க எழும்பி உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு மாறிடுச்சுன்னு உணர்ந்திருக்கீங்களா? முன்ன மாதிரி எதை பத்தியும் தீவிரமா கவலைப்பட முடியல. இது ஒரு மனச்சோர்வோ விரக்தியோ இல்ல, ஆனா ஒரு அமைதியான விலகல். உங்களுக்குள்ள இருந்த ஒரு கதவு எந்த சத்தமும் இல்லாம மெதுவா சாத்திக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு. இந்த உணர்வுக்கு பேரு உணர்வு பூர்வமான விலகல். இத அனுபவிக்கும் போது வர்ற மொத எண்ணம் என்னன்னா, நான் ஒரு கெட்டவனா, சுயநலவாதியா மாறிட்டேனா அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி தான். இன்னைக்கு நாம உங்களுக்காக கையில எடுத்திருக்கிற இந்த மூல ஆதாரம் இந்த அனுபவத்தை ஒரு தோல்வியா பார்க்காம உளவியல் மேதே Carl jung இன் பார்வையில இது எப்படி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியோட அறிகுறியா இருக்கலான்னு ஆராயுது. இது ஒரு மனமுறிவா இல்ல ஒரு உளவியல் முன்னேற்றமா? வாங்க இத ஆழமா அலசி பார்க்கலாம். இந்த ஆதாரம் விவரிக்கிற மாதிரி ஒருவேளை நீங்க தான் உங்க குடும்பத்திலயும் நண்பர்கள் மத்தியிலயும் எல்லாருடைய பாரத்தையும் தாங்குற ஆளா இருந்திருப்பீங்க. யார் கஷ்டப்பட்டாலும் தேத்த ஓடுற முத ஆளு நீங்களா தான் இருப்பீங்க. ஆனா திடீர்னு அந்த ஈர்ப்பு விசை காணாம போயிடுது. மத்தவங்க கஷ்டத்தை பார்க்கும்போது முன்ன மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு தாக்கம் ஏற்படல. இது உங்களையே பயமுறுத்தும் இல்லையா?
கண்டிப்பா. இங்கதான் சமூகத்தோட பார்வை ஒரு பெரிய சிக்கலை உருவாக்குது. நம்ம சமூகம் எமோஷனல் அவைலபிலிட்டிய, அதாவது அடுத்தவங்களுக்காக நம்ம உணர்ச்சிகளையும் நேரத்தையும் கொடுக்கறத ஒரு பெரிய நற்குணமா கொண்டாடுது. நீங்க எப்பவும் மத்தவங்களுக்கு உதவ தயாரா இருக்கணும்னு எதிர்பார்க்குது. அப்படி இல்லாதப்போ அது உங்களை குற்றவாளி ஆக்குது. அதனால நீங்க விலக ஆரம்பிக்கும் போது சுத்தி இருக்கிறவங்க அதை நேரடியா அவங்க மேல தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலா பாக்குறாங்க. எனக்கே நீ முன்ன மாதிரி இல்லைன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, கரெக்ட். நீ ரொம்ப மாறிட்ட, சுயநலமா யோசிக்கிற, உனக்கு மனசாட்சியே இல்லையா, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வரும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க அவங்கள கைவிட்டுட்டீங்க. அவங்க சாஞ்சிக்க பழகுன ஒரு தோள் இப்போ இல்ல. நீங்க அவங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ்றத நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு கோபம் வருது. ஆனா அவங்க இழந்தது உங்களை இல்ல, நீங்க அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த எல்லையில்லாத சேவைய மட்டும்தான் அவங்க புரிஞ்சுக்கிறது இல்ல.
சரி, இந்த இடத்துல தான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஒருவேளை இந்த விலகல் ஒரு தோல்வியே இல்லைன்னா, ஒருவேளை இது உங்க ஆன்மா உங்களை காப்பாத்திக்க செய்யற ஒரு முயற்சி அப்படின்னா, இங்கதான் Carl jung இன் பார்வை முற்றிலும் வித்தியாசமான ஒரு கோணத்தை காட்டுது.
இத கேக்குறதுக்கு ஒரு தோல்வி மாதிரி இருக்கு. நாம மத்தவங்கள விட்டு விலகி போறோம். ஆனா நீங்க சொல்ற இந்த மூல ஆதாரம் இது ஒரு வெற்றின்னு சொல்லுது. அது எப்படி சாத்தியம்? நம்மள தனிமைப்படுத்திக்கிறது எப்படி ஒரு வெற்றியா முடியும்?
இது ஒரு அருமையான கேள்வி. யுங்கின் பார்வையில இது தனிமைப்படுத்திக்கிறது இல்ல, முழுமையடைதல். அவர் இத இண்டிவிஜுவேஷன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீங்க உண்மையில யாருங்கிறத கண்டடைகிற பயணம்.
இத்தனை நாளா சமூகம், குடும்பம், மதம்னு பல விஷயங்கள் உங்க மேல போட்ட முகமூடிகளை கழட்டிட்டு உங்க உண்மையான சுயத்தை நோக்கி போறது தான் இண்டிவிஜுவேஷன். இது மத்தவங்களோட இன்னும் அதிகமா இணையறதில்ல. அது வாழ்க்கையோட முதல் பாதியில நடக்க வேண்டியது. இது இத்தனை நாளா வெளியில சிதறி கிடந்த உங்க சக்தியெல்லாம் திரும்ப உங்களுக்குள்ள கொண்டு வந்து உங்களை நீங்களே நிலைநிறுத்திக்கிற ஒரு செயல். உங்க இதயத்தை நீங்க இழக்கல, உங்க ஆன்மாவை மீட்டெடுக்கிறீங்க.
ஓகே, வாழ்க்கையின் முதல் பாதி, இரண்டாம் பாதின்னு சொல்றீங்க. அப்படின்னா என்ன? இந்த விலகல் ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு அதிகமா நடக்குது?
யுங்கின் கோட்பாட்டின்படி நம்ம வாழ்க்கை இரண்டு முக்கிய கட்டங்களா பிரியுது. முதல் பாதியில நம்ம ஆற்றல், நம்ம லிபிடோ வெளி உலகத்தை நோக்கி பாயும். படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தைங்க, லட்சியங்கள்னு நம்ம சக்தி முழுசையும் வெளியில தான் முதலீடு செய்வோம்.
சமூகத்துல ஒரு இடத்தை பிடிக்கவும் உறவுகளை உருவாக்கவும் இது ரொம்ப அவசியம். இது இல்லாம நம்மால வாழ முடியாது. ஆனா இந்த முதலீடுகள் ஒவ்வொன்றும் நம்ம கிட்ட இருந்து ஒரு துண்டை பிச்சு எடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? நம்ம அடையாளமே நம்ம வேலை, நம்ம உறவுகள், நம்ம பொறுப்புகள்னு வெளியில இருக்கிற விஷயங்களை சார்ந்தே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு பிறகு இதுவே ஒரு சுமையா மாறிடுது. நம்ம ஆற்றல் வற்றி போற மாதிரி ஒரு உணர்வு வருது.
அதுதான் திருப்புமுனை. நீங்க சொன்ன மாதிரி ஒரு கட்டத்துல இந்த வெளிநோக்கிய ஆற்றல் ஓட்டம் உங்களை வளர்க்கறதுக்கு பதிலா உங்களை உடைக்க ஆரம்பிக்குது. உடல் அளவுல தீராத சோர்வு, மனதளவுல எரிச்சல், முன்னாடி பிடிச்ச விஷயங்கள் மேல ஆர்வம் குறைஞ்சு போறது, இதெல்லாம் நடக்கும். அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா அக்கறை காட்டணுங்கிறது நம்ம மனசுல பதிஞ்சு போன ஒரு விதி. யுங் இத லிபிடோவின் வாபஸ் அப்படின்னு சொல்றார். அதாவது உங்க உயிர் சக்தி, உங்க கம்பெனி மத்த இடத்துல போட்ட முதலீடுகள் எல்லாம் நஷ்டமாகுதுன்னு தெரிஞ்சதும் எல்லாத்தையும் திரும்ப எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி. உங்க ஆன்மா போதும் வெளியில போனது, இனி கொஞ்சம் உள்ள கவனிக்கலாம்னு முடிவு பண்ணுது.
ஒரு நிமிஷம். நீங்க அன்புன்னு நாம நினைச்சது தேவையின் அடிப்படையிலான பிணைப்புகள்னு சொல்றீங்க. இது கேட்க ரொம்ப கடுமையான வார்த்தையா இருக்கு. என் அம்மா மேல நான் வச்சிருக்கிறது வெறும் பிணைப்பா? இல்ல என் நண்பனுக்காக நான் செஞ்சது வெறும் தேவையா? இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. யுங் அன்பு இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம பல உறவுகள்ல அன்புன்னு நாம நினைக்கிறது ஒரு ஆழமான உளவியல் தேவையின் வெளிப்பாடா இருக்குன்னு சொல்றார். உதாரணத்துக்கு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க நம்மள சார்ந்திருக்கும்போது நமக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது, நம்ம மதிப்பு உயருது. இது ஒரு வகையில நம்ம காயங்களை ஆத்திக்கொள்ள மத்தவங்கள நம்ம பயன்படுத்துற ஒரு முறை. லிபிடோ வாபஸ் ஆகும்போதுதான் இந்த மறைமுகமான தேவைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வருது. எந்த உறவுகள் உண்மையான அன்பை அடிப்படையாக கொண்டது, எந்த உறவுகள் தேவையை அடிப்படையாக கொண்டதுன்னு பிரிச்சு பார்க்கிற தெளிவு பிறக்குது. இது வேதனையானது, ஆனா அவசியமானது.
இந்த ஆதாரம் கனவுகளை பத்தியும் பேசுது. இந்த மாற்றத்தை நம்ம கனவுகள் கூட சமிக்ஞை செய்யுமாமே. முன்னெல்லாம் மத்தவங்கள காப்பாத்துற மாதிரி கனவு கண்ட நாம இப்போ வேற மாதிரி கனவு காண்போம்னு சொல்லுது. அது என்ன?
ஆமா, கனவுகள் நம்ம ஆழ்மனசோட நேரடி மொழி.
இந்த காலகட்டத்துல உங்க கனவுகள்ல மீட்பு, இணைப்பு, உதவி செய்யறது போன்ற காட்சிகள் வராது. அதுக்கு பதிலா பூட்டிய கதவுகள், ஆளில்லாத வீடுகள், குளிர்கால நிலப்பரப்புகள், அணைஞ்சு போன நெருப்புன்னு தனிமையையும் விலகலையும் குறிக்கிற சின்னங்கள் வரும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க ஆன்மா இனிமே வெளி உலகத்தோட தேவைகளுக்காக தன்னை திறந்து வைக்க தயாரா இல்ல. அது தன்னைத்தானே பாதுகாத்துக்க ஒரு எல்லைய வரைய ஆரம்பிச்சிடுச்சு.
ஆனா இந்த செயல்முறை நடக்கும்போது குற்ற உணர்ச்சி நம்மள சும்மா விடாதே. சுத்தி இருக்கிறவங்க நம்மள காயப்படுத்தும் போது கூட பரவாயில்ல, நம்ம மனசே நம்மள குத்தி காட்ட ஆரம்பிக்கும். நீ எவ்வளவு மோசமானவன், உன்னை நம்பினவங்கள விட்டுட்டியேன்னு சொல்லும். அதை எப்படி கையாளுறது?
இந்த பகுதியில தான் நம்மில் பலர் மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம். இந்த குற்ற உணர்வு உச்சத்தை அடையும். ஆனா யுங்கின் பார்வையில இது உங்க மனசாட்சியின் குரல் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது உங்களுக்குள்ள பல வருஷமா பதிய வைக்கப்பட்ட ஒரு காலாவதியான அதிகாரத்தோட எதிரொலி. அது உங்க பெற்றோரோட குரலா இருக்கலாம், சமூகத்தோட குரலா இருக்கலாம், இல்ல மதத்தோட குரலா இருக்கலாம். நீ மத்தவங்களுக்கு பயனுள்ளவனா இருந்தா மட்டும்தான் மதிப்புள்ளவன்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடத்தோட எதிரொலி தான் அது. உண்மையான மனசாட்சி நீங்க உங்களுக்கு உண்மையா இல்லாதப்பதான் உங்களை உறுத்தும், மத்தவங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாதப்ப இல்ல.
அப்போ இந்த விலகல், இந்த அமைதி நமக்குள்ள வேற சில விஷயங்களை சந்திக்க ஒரு வாய்ப்பை கொடுக்குது. யுங் சொல்ற அந்த நிழல் அப்படிங்கிற விஷயத்த ஒருங்கிணைக்க இது உதவுதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. நிழல்னா என்ன? அது ஏதோ கெட்டாவி மாதிரி கேக்குதே.
ஆவியெல்லாம் இல்ல. நிழல்னா என்னன்னு சுலபமா சொல்லணும்னா, அது நம்ம வீட்டு பரணியில நாமளே ஒளிச்சு வச்ச ஒரு பெட்டி மாதிரி. நல்ல புள்ளையா இருக்கணும்னா கோவப்படக்கூடாது, சுயநலமா இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் சரி சொல்லணும்னு நமக்கு சொல்லிக் கொடுத்ததால நம்மளோட இயல்பான கோபம், ஆசைகள், உறுதியான எல்லைகள், முடியாதுன்னு சொல்ற தைரியம் எல்லாத்தையும் அந்த பெட்டிக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருப்போம். இந்த விலகல் ஏற்படுற காலகட்டத்துல அந்த பெட்டியை திறக்கிற தைரியம் நமக்கு வருது. அதுல இருக்கிறதும் நான் தான்னு ஏத்துக்க ஆரம்பிக்கிறோம். அதனால நீங்க கெட்டவரா மாறல, முழுமையானவரா மாறுறீங்க. அடக்கப்பட்ட கோபம் ஆரோக்கியமான எல்லையா மாறுது. முடியாதுன்னு சொல்றது சுயமரியாதையோட வெளிப்பாடா மாறுது.
அப்போ இத்தனை நாளா நம்மள இயக்கிட்டு இருந்தது யாரு? இந்த நிழல் பெட்டியை திறந்த பிறகு நம்மள இயக்குறது யாரு? இங்கதான் சுயம் அப்படின்ற கருத்து வருதா?
மிக சரியா கேட்டீங்க. நம்மள இத்தனை நாளா இயக்குனது அகங்காரம், அதாவது ஈகோ. ஈகோ ஒரு கம்பெனி மேனேஜர் மாதிரி. அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி செஞ்சா மரியாதை கிடைக்குமா, சமுதாயத்துல நம்ம அந்தஸ்து என்னன்னு கணக்கு போட்டுட்டே இருக்கும். அது எப்பவும் வெளியிருந்து வர்ற அங்கீகாரத்தை நம்பிதான் இயங்கும். ஆனா சுயம் அப்படி இல்ல. அது அந்த கம்பெனியோட ஓனர் மாதிரி. அதுக்கு வெளியிருந்து யாரும் சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. அதோட அதிகாரம் உள்ளிருந்து வருது. அதுதான் உங்க உண்மையான மையம். இந்த இண்டிவிஜுவேஷன் செயல்முறை மேனேஜரோட அதிகாரத்தை குறைச்சு ஓனரோட கைகளுக்கு அதிகாரத்தை மாத்தி கொடுக்குது.
ஓகே, இது தத்துவ ரீதியா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இதோட விளைவு என்ன? என் அன்றாட வாழ்க்கையில இது எப்படி வெளிப்படும்?
இதோட நடைமுறை விளைவு ரொம்ப ஆழமானது. முன்னாடி ஒருத்தர் உங்களை சீண்டுனா உடனே கோபம் வரும். ஒருத்தர் சோகமா இருந்தா உடனே தேத்த விடுவீங்க. ஆனா இப்போ ஒரு தூண்டுதலுக்கும் உங்க பதிலுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி உருவாகும். அந்த இடைவெளியில உங்க சுயம் தலையிடும். இதுக்கு நான் உண்மையிலே கோவப்படணுமா, இல்ல இது என்னோட பழைய பழக்கமா நூறு கேள்வி உள்ளுக்குள்ள எழும். அந்த நொடியில நீங்க உங்க உணர்ச்சிகளோட அடிமையா இல்லாம உங்க பதில்களை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்குது. இதுதான் உண்மையான சக்தி.
இந்த மாற்றத்தால உறவுகள்ல பெரிய தாக்கம் இருக்குமே. ஏன்னா மத்தவங்க நம்மளோட பழைய வெர்ஷனுக்கு தானே பழகிருப்பாங்க. நம்ம திடீர்னு எல்லைகள் வகுத்தா முடியாதுன்னு சொன்னா அவங்க அதை எப்படி ஏத்துப்பாங்க?
நிச்சயமா. இதுதான் இந்த பயணத்தோட கடினமான பகுதி. உங்க பழைய பாத்திரத்தை அடிப்படையாக கொண்ட உறவுகள், அதாவது நீங்க கொடுப்பவராகவும் அவங்க பெறுபவராகவும் இருந்த உறவுகள் ஒரு சோதனைக்கு உள்ளாகும். சில உறவுகள் முறிந்து போகும். ஏன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டது நீங்க இல்ல, உங்க கிட்ட இருந்து கிடைச்ச சேவை. ஆனா சில உறவுகள் உருமாறும். அவங்க உங்க புதிய உண்மையான சுயத்தை மதிக்க கத்துக்கிட்டா அந்த உறவு முன்னை விட ஆழமானதாகவும் நேர்மையானதாகவும் மாறும். உண்மையான அன்பு என்பது இரண்டு முழுமையான மனிதர்கள் சந்திப்பதாக மாறும். ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கும் தேவையிலிருந்து அது விடுபடும். அது ஒரு தேர்வு, கட்டாயம் அல்ல.
சரி, இவ்ளோ கஷ்டமான குழப்பமான ஒரு பயணத்துக்கு அப்புறம் என்னதான் பரிசு கிடைக்கும்? எதுக்காக இந்த வலியெல்லாம் கடந்து போகணும்?
இந்த பயணத்தோட இறுதியில கிடைக்கிற பரிசுகள் ஆச்சரியமானவை. முதல்ல இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நேரம் பத்தின உங்க கண்ணோட்டம் மாறும். அந்த அவசரம், அடுத்ததுக்கு ஓடணுங்கிற பரபரப்பு காணாம போகும். நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிப்பீங்க. ரெண்டாவது, மனசோட உள் இரைச்சல் அடங்கும். எல்லாத்தையும் சரி பண்ணணும், எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு உள்ளுக்குள்ள ஒரு குரல் கத்திக்கிட்டே இருக்குமே, அது அமைதியாயிடும். ஒரு ஆழமான நிசப்தம் உள்ளுக்குள்ள உருவாகும்.
இங்க தான் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். போதுமானதுன்ற உணர்வு வரும். யோசிச்சு பாருங்க, நாம நம்ம வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களை ப்ரூஃப் பண்ணவே ஓடிட்டு இருக்கோம். நல்ல புள்ள, நல்ல நண்பன், திறமையான ஊழியர்னு. அந்த ஓட்டமே நின்னுடும். நீங்க இருக்கிறது மட்டுமே போதுங்கிற ஒரு ஆழமான அமைதி வரும். அதுதான் உண்மையான சுதந்திரம். உங்களை யாரும் இனிமே சுலபமா கையாள முடியாது. ஏன்னா உங்க மையம் இப்போ உங்களுக்குள்ள இருக்கு. வெளியில இருந்து வர புகழ்ச்சியோ குற்றச்சாட்டுகளோ உங்களை அவ்வளவு சுலபமா அசைக்காது.
மிக அருமையா சொன்னீங்க. நீங்க அன்பை கொடுக்கலாம், ஆனா அதுக்காக உங்களை இழக்க மாட்டீங்க. உங்க கிணற வற்றி போற வரைக்கும் மத்தவங்களுக்காக அள்ளி கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கும் கொடுக்க தெரிஞ்சிருக்கும், உங்களுக்காக வச்சுக்கவும் தெரிஞ்சிருக்கும்.
ஹாஹா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த உணர்வுபூர்வமான விலகல்ங்கிறது நீங்க உங்க மனிதத்தன்மைய இழக்கறதில்ல, அத முதல் முறையா உண்மையா கண்டடையறீங்க. மத்தவங்க உங்களை எப்படி பார்க்க விரும்புனாங்களோ அந்த நபரா இல்லாம நீங்க உண்மையில யாருங்கிறத உணர்றீங்க.
இது சுயநலம் இல்ல, சுயத்தை அடைதல். இது அன்ப மறுக்கிறது இல்ல, தேவையின் அடிப்படையில உருவான பிணைப்புகளிலிருந்து விடுபட்டு உண்மையான அன்பிற்கான இடத்தை கொடுப்பது. ஒருவேளை நீங்க இப்போ இந்த உணர்வுபூர்வமான விலகலை அனுபவிச்சுட்டு இருந்தா, இந்த மூல ஆதாரம் உங்களுக்கு சொல்ற செய்தி இதுதான். உங்ககிட்ட எந்த தவறும் இல்ல, எல்லாம் சரியாதான் நடக்குது. உங்க ஆன்மா இத்தனை காலமா சிதறி கிடந்த தன்னோட சக்தியெல்லாம் ஒண்ணு திரட்டிட்டு இருக்கு. இது ஒரு இழப்பு இல்ல, நீங்களே உங்க வீட்டுக்கு திரும்பி வர்ற ஒரு பயணம்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் முழுக்க உண்மையா மாறுறத பத்தி பேசுது. ஒருவேளை மத்தவங்களுக்காகவோ இல்ல உங்களுக்காகவோ நீங்க போட வேண்டிய முகமூடிகள் எதுவுமே இல்லைன்னா, அந்த அழுத்தங்களிலிருந்து முழுசா விடுபட்ட பிறகு உங்களுடைய அந்த உண்மையான நான் முதன் முதல்ல செய்ய விரும்பும் ஒரு விஷயம் என்னவா இருக்கும், அல்லது செய்ய மறுக்கும் ஒரு விஷயம் என்னவா இருக்கும்?
கேட்டதற்கு நன்றி.
உணர்ச்சி விலகல் முழுமைக்கான இறுதிப்படி. Carl யுங்கின் தனித்துவமாதல் கோட்பாட்டின் ஒரு பார்வை. ஒரு விசித்திரமான அமைதி. நீங்கள் எப்போதாவது ஒரு நாள் காலையில் விழித்தெழுந்து எதைப் பற்றியும் இனி கவலைப்படவில்லையா? மன அழுத்தமாகவோ அல்லது கசப்புடனோ அல்ல, ஆனால் விசித்திரமாக தவிர்க்க முடியாத கதியில் உங்களுக்குள் ஒரு கதவு அமைதியாக மூடப்பட்டது போல. முன்பு தீவிர உணர்வுகள் இருந்த இடத்தில் இப்போது ஒரு விசித்திரமான வெற்றிடம். இந்த குழப்பம், குற்ற உணர்வும் உங்களை அச்சுறுத்துகின்றன. உங்கள் பழைய அடையாளம் கொடுப்பவர். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஆழமாக உணர்பவராக, பிறர் துன்பத்தை தாங்குபவராக, பச்சாதாபம் கொள்பவராக இருந்தீர்கள். எல்லோரும் நம்பக்கூடிய ஒருவராக. உங்கள் எல்லைகள் கரைந்து மற்றவர்களின் உணர்ச்சிகளை உங்கள் சொந்த உணர்ச்சிகளாக உறிஞ்சிக் கொண்டிருந்தீர்கள். உங்கள் மதிப்பு நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்களோ என்பதில் அளவிடப்பட்டது. அவர்கள் உங்களை சுயநலவாதி என்கிறார்கள். நீங்கள் உடைந்து விட்டதாக அஞ்சுகிறீர்கள். வெளி உலகம், நீங்கள் மாறிவிட்டீர்கள், நீங்கள் இப்போது குளிராக இருக்கிறீர்கள், அக்கறையற்றவராக மாறிவிட்டீர்கள். சமூகம் மற்றும் சுற்றியிருப்பவர்களின் குற்றச்சாட்டுகள். ஆனால் உங்கள் உள் உலகம், நான் ஒரு நார்சிஸ்டாக மாறுகிறேனோ? என் மனிதாபிமானத்தை இழந்து விட்டேனோ? எனக்குள் ஏதோ அடிப்படை உடைந்து விட்டதா? இது உங்கள் உள் பயங்கள்.
இது ஒரு சரிவல்ல, இது ஒரு திருப்புமுனை. Carl யுங்கின் பார்வையில் இந்த விலகல் ஒரு நோயின் அறிகுறி அல்ல. மாறாக இது தனித்துவமாதல் எனப்படும் ஒரு ஆழமான உளவியல் வளர்ச்சியின் இறுதி மற்றும் அவசியமான படியாகும். நீங்கள் உண்மையில் யாரோ அந்த முழுமையான நிலையை அடையும் பயணம் இது. ஆன்மாவின் எதிர்ப்பு. உயிர்ச்சக்தி வீடு திரும்புகிறது. வாழ்வின் முதல் பாதியில் நீங்கள் உயிர்ச்சக்தியை லிபிடோ உறவுகள், வேலைகள் மற்றும் அடையாளங்களில் வெளிநோக்கி செலுத்தினீர்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த வெளிநோக்கிய ஓட்டம் ஒரு சிறையாக மாறுகிறது. உங்கள் ஆன்மா தொடர்ந்து சிதறடிக்கப்படுவதை மறுக்கிறது. அது தன் ஆற்றலை வீட்டிற்கு திரும்ப அழைக்கத் தொடங்குகிறது. உங்கள் கனவுகளின் மொழி. உங்கள் கனவுகள் மாறத் தொடங்கியிருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். முன்பு துரத்தல், இணைப்பு, மீட்பு போன்றவை இருந்த இடத்தில் இப்போது பூட்டிய கதவுகள், வெற்று வீடுகள், குளிர்கால நிலப்பரப்புகள், அணைந்துபோன நெருப்புகள் போன்ற காட்சிகள் தோன்றுகின்றன. இவை உங்களை தண்டிக்கும் கனவுகள் அல்ல. உங்கள் ஆன்மா இனி எல்லை வெளி ஓட்டத்திற்கு சம்மதிக்கவில்லை என்பதை அறிவிக்கும் அறிவுறுத்தல்கள். குற்ற உணர்வு ஒரு காலாவதியான அதிகாரத்தின் எதிரொலி. இந்த கட்டத்தில் நீங்கள் உணரும் குற்ற உணர்வு உங்கள் மனச்சாட்சியின் குரல் அல்ல. அது உங்களுக்குள் குழந்தை பருவத்தில் பதிய வைக்கப்பட்ட ஒரு பழைய அதிகாரத்தின், பெற்றோர், சமூகம், மதம், எதிரொலி. உங்கள் உண்மையான மையம் வெளிப்படும்போது இந்த குரல் அதன் முழுமையான அதிகாரத்தை இழக்கிறது. நீங்கள் அதை கேட்கலாம், ஆனால் அதற்கு கீழ்ப்படிய வேண்டியதில்லை. அகந்தையின் ஆட்சி முடிந்து தன்னிலையின் உதயம். அகந்தை, ஈகோ, உங்கள் சமூக முகம், நீங்கள் வெளிக்காட்டும் ஆளுமை, நீங்கள் உருவாக்கிய அடையாளம். தன்னிலை, செல்ஃப். உங்கள் முழு ஆன்மாவின் நனவு மற்றும் நனவிலி, கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ்னஸ், அமைதியான ஒழுங்குபடுத்தும் மையம். அது நீங்கள் பிறப்பதற்கு முன்பே இருந்தது. இந்த உணர்ச்சி விலகல் என்பது அகந்தை தன் கட்டுப்பாட்டை விட்டுக் கொடுத்து ஆழமான தன்னிலை வெளிவருவதற்கான அடையாளம்.
புதிய தன்னாட்சி. தூண்டுதலுக்கும் எதிர்வினைக்கும் இடையே ஒரு இடைவெளி. ஒரு தூண்டுதல் நிகழும்போது உடனடியாக எதிர்வினை ஆற்றுவதற்கு பதிலாக இப்போது ஒரு இடைவெளி உள்ளது. அந்த பிளவு நொடியில் உங்கள் ஆழமான உண்மையுடன் இந்த எதிர்வினை ஒத்துப்போகிறதா என்று தன்னிலை சரிபார்க்கிறது. இதுவே தன்னாட்சி. இது மற்றவர்கள் மீதான அதிகாரம் அல்ல, உங்கள் சொந்த எதிர்வினைகள் மீதான அதிகாரம். உண்மையின் உறவுகள். பழைய மயக்க நிலை ஒப்பந்தங்களில் அன்கான்ஷியஸ் கான்ட்ராக்ட்ஸ் கட்டமைக்கப்பட்ட உறவுகள் முடிவுக்கு வருகின்றன. நீங்கள் கொடுப்பவராகவும் அவர்கள் பெறுபவராகவும் இருந்த ஒப்பந்தம் இப்போது செல்லாது. பல உறவுகள் உதிர்ந்துவிடும், சில உருமாறும். இப்போது முழுமை முழுமையை சந்திக்கும் உண்மையான உறவு சாத்தியமாகிறது. இரண்டு காயங்கள் ஒன்றையொன்று குணப்படுத்த முயற்சிப்பதை விடுத்து இரண்டு முழுமையான மனிதர்கள் சந்திப்பது இது. போதுமானவர் என்ற உணர்வின் பரிசு. உள் இரைச்சல் அமைதியாகிறது. பந்தயம் முடிகிறது. நீங்கள் நீங்களாக இருப்பதே போதும் என்ற ஆழ்ந்த அமைதி பிறக்கிறது. உங்கள் இருப்பை நியாயப்படுத்த நீங்கள் எதையும் சாதிக்கவோ கொடுக்கவோ நிரூபிக்கவோ தேவையில்லை. நீங்கள் ஓடுவதை நிறுத்திவிட்டால் நீங்கள் முழுமையானவர். அன்பின் இரு வடிவங்கள். தேவையா? அது தேர்வா? பழைய அன்பு மயக்க நிலையிலான நிர்பந்தம். தேவையின் உந்துதல், மற்றவரில் உங்களை முழுமைப்படுத்திக் கொள்ளுதல். அது ஒரு பிணைப்பு. புதிய அன்பு முழுமையின் இடத்திலிருந்து செய்யப்படும் ஒரு நனவான தேர்வு. அது பற்றி கொள்ளாது, கோராது, மற்றவரை சார்ந்து இருக்காது. அது சுதந்திரம். நீங்கள் தொலைந்து போகவில்லை, நீங்கள் வீடு திரும்பியுள்ளீர்கள். அந்த உணர்ச்சி விலகல் ஒரு இழப்பல்ல, அது ஒரு பெரும் மீட்சி. உங்கள் உண்மையான தன்னிலைக்கு, உங்கள் ஆன்மாவிற்கு ஒரு மீட்சி. சத்தத்திற்கு அப்பால், மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பால், நீங்கள் உண்மையானவராக, முழுமையானவராக, போதுமானவராக இருக்கிறீர்கள். அந்த பயணம் இதற்குத்தான்.